Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது மிதுன ராசிக்காரங்களுக்கான ஜோதிட தாள்கள். ஸோ இப்போ தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமானது நிறைவடைவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஸோ கரெக்டாக டிசம்பர் 15க்குள்ளே நிறைவடை போகுது. அதுக்குள்ளே பெரிய சம்பவமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நடக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய அமைப்பு தான். கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நல்லது கெட்டது நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் டிசம்பர் 15க்குள்ள கார்த்திகை மாதமும் நிறைவடையும். டிசம்பர் 16க்கு மேலே மார்கழியும் பிறக்க போகுது. ஸோ பிறக்கக்கூடிய மாதமும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பலன்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது சூரியன் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் ராகு. இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த மாதிரி கிரகங்கள் வள வரக்கூடிய அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட்டு மிருகசீரிடம் 3-4 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள தெய்வ அனுகூலத்தால் வரக்கூடிய மார்கழிலிருந்து முன்னேற்றமானது வந்து சேரும். உறவினர்களுடைய வகையில் வீண் மனக்கசப்பு வரலாம், அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அதிக உழைப்பின் மூலமே அனைத்து நற்பலன்களையும் பெற முடியும். ஸோ மெயினாக நிறைய இருந்து வந்த தடைகள் அகலும். உங்கள் முயற்சிகளில் வெற்றியும் பொருளாதார வளமும் பெருகும். குடும்பத்தில் மெயினாக மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அதுக்கான சூழ்நிலை அமையும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமானது காணப்படும். கல்வியில் வெற்றி பெற தேவையான உதவிகள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. அதற்கான சூழ்நிலை அமையும். ஸோ மிருகசீரிடம் 3-4 பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்துக்குங்க.
அப்புறம் திருவாதிரையில் பிறந்த மிதுனம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பிறகு வரக்கூடிய மாதம் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் புது மாதம் பெருகும். உறவினர்களுடைய வகையில நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் அடியோட மறையும். சுப நிகழ்ச்சிகள்லாம் தடையே இல்லாமல் நடக்கும். பெண்களால் கூட அனுகூலமானது கிடைக்கும். மிகவும் உதவிகரமாக உங்களுக்கு சூழ்நிலை இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு கூடி வரும். அதுக்கான சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையுது. இதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரசியல் மற்றும் பொதுப்பணிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்க உங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை கொஞ்சம் உண்டாகும். முடிந்தவரை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது இந்த டைம் நல்லது. அது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் தடைகளுக்கு பின்பே வெற்றி பெற முடியும். பொருளாதார நிலையில ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஸோ திருவாதிரையில பிறந்த மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நெக்ஸ்ட் புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரம் கைகூடி புதிய மாதம் வாங்கிடுவீங்க. வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் அதற்காக சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். உடல்நலம் சீராக இருக்கும். பித்தம் மயக்கம் தொடர்பான உபதைகள் வரலாம். மெயினாக உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை தங்கு தடையின்றி கிடைக்கும். அதனால் பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக வந்து எதுவும் வந்து கவலைப்பட வேண்டாம். என்ன தடை வந்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீக்கிரமே சரியாகும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை இந்த டைம் நழுவ விடாமல் பாதுகாத்து கொள்வது உத்தமோ. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் சிக்கல்கள் உண்டாகும். நெருக்கடியான சூழ்நிலைகளால் உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு மன அமைதி குறையும். உடன் இருப்பவர்களை வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி கூட இருக்கு. பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். அதனால பெருசாக வந்து நீங்கள் பணத்தை நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஸோ புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பொதுவாக உங்களுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் இந்த டைம் உண்டாகும். உத்தியோக காரணமாக வெளியில தங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடலாம். அலுவலகத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்படும். நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நல்லது. சாமர்த்தியமான பேச்சு லாபம் தரும். அதனால சாமர்த்தியமாக வந்து பேசுங்க.
அதே போல் பொதுவாக தொழில் வியாபாரம் மூலம் லாபம் அதிகம் வரும். வாக்குவன்மையால் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். கடன் வசதி கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ தொழில் வியாபாரத்தில் பொதுவாக இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். பொதுவாக குடும்பத்தில் கூட திருமண தொடர்பான காரியங்கள் சாதகமாக பலன் தரும். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. வாய்க்கு ருசியான உணவு கூட இனி உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக இந்த 15க்குள்ள வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டுக்கிட்டிங்கனாவே பிறக்கக்கூடிய மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூட செய்யும். வரவுக்கேற்ற செலவு ஏற்படும். எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். மனதைரியம் கூடும். மற்றவர்களால் குற்றம் சாட்டப்படலாம். எனவே அதில் கவனம் தேவை. கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு நீங்கும். வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். திடீர் கோபம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போது. இதற்கெல்லாம் ஏற்ப நீங்கள் நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயன்பெறுங்க. அதுக்கப்புறம் பிறக்கக்கூடிய மார்கழி வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக மார்கழியில் இந்த பரிகாரங்கள் உங்கள் ராசிக்காரங்க செய்தீங்கன்னா நல்லது. மார்கழி மாதம் 30 நாளுமே பெண்கள் வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தால் போதும். நீங்கள் வைத்த வேண்டுதல் கண்டிப்பாக மார்கழி மாதம் முடிவதற்குள் பலித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ மிதுன ராசிக்கார பெண்களுக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். பெண்கள் உங்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக 1 2 என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி என்ன மாதிரி பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ மார்கழி மாதத்தில் சுலபமான முறையில் இறைவனிடம் வேண்டுதல் வைப்பது இப்படிதான். மிதுன ராசிக்கார பெண்கள் காலையில் எழுந்து முதல்ல சுத்தமாக குளித்து விடுங்க. உங்கள் வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அசைவம் சாப்பிடாமல் மற்ற தீட்டுக்கள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதாவது இருந்தால் தலைக்கு குளிச்சுட்டு பரிகாரம் செய்யுங்க. வாசலுக்கு வந்து கோலம் போட்டு கோலத்தின் மேல் முடிந்தால் பசுஞ்சாணம் பூசணி பூ வைப்பது நல்லது. முடியாதவங்க மஞ்சளில் தண்ணீரில் பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூ வைங்க, தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்று சொல்பவர்களாக இருந்தீங்கன்னா சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியில் வைங்க. இது வீட்டில் லக்ஷ்மி கடாசத்தை கொடுக்கும். செம்பருத்தி பூ சூரியனுக்கு உகந்த மலராக சொல்லப்படுது. அதனால் இந்த மாதிரி செய்யுங்க.
அடுத்தபடியாக பூஜைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு கிடைத்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்து கட்டாயமாக ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்க வேண்டும். ஒரு வெத்தலையின் மேலே மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு 2 அருகம்புல் வைத்து குங்கும பொட்டு வைத்து பூஜை அறையில் வைக்கணும். அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளிடமும் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த பூஜைக்காக 2 கற்கண்டுகள் நைவேத்தியமாக வைக்கணும், போதுமானது. தினமும் மஞ்சள் பிள்ளையாரை புதியதாக தான் பிடித்து வைக்கணும். பழைய மஞ்சள் பிள்ளையாரை தண்ணீரில் கரைத்து விடுங்க. ஸோ இந்த பரிகாரம் நீங்கள் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறுவது நிச்சயம் உறுதி. ஸோ வேண்டுதல் நிறைவேற இதுதான் பரிகாரம். ஸோ இதை வந்து மிதுன ராசிக்காரங்க நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.